திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். வாக்கிய முறைப்படி டிசம்பர் மாதம் 2023 20ஆம் தேதி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வரப்போறார். சனி பகவானுக்கு இரண்டு வீடுகள் உண்டு. ஒன்று மகரம், இன்னொன்று கும்பம். கும்ப வீட்டில தான் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா இது மூல திரிகோண வீடு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இங்கதான் வந்து அவருடைய செயல்கள் எல்லாமே சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம வாக்கிய முறை அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா சித்தர்கள்னால வாக்கால சொல்லப்பட்டது. திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி அமைக்கப்பட்டது அப்படிங்கிறத பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய இடத்தை கொடுப்பார், அதே போல பார்க்கக்கூடிய இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10. அப்போ கும்பத்திலிருந்து மேஷ வீட்டையும் சிம்ம வீட்டையும் விருச்சிக வீட்டையும் பார்க்கின்றார். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த இடம் எல்லாமே எந்த கட்டமாக எந்த வீடாக வருகின்றதோ அந்த இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அது எல்லாமே கொஞ்சம் பாதிப்புகளுக்கு உண்டாகும். அதே போல இந்த இடத்தில் சனி இருக்கக்கூடிய இடத்தில் எந்த கிரகங்கள் இருக்கின்றதோ அதுல ஒரு மாற்றங்களும் ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். திருக்கணித முறைப்படி நம்ம முதல்லயே ஒரு வருடத்திற்கு முன்னாடி நம்ம பலன் சொல்லியிருப்போம். ஆனா திருக்கணித முறைப்படி சொல்லும் பொழுது குரு பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருந்திருப்பார். இப்ப அவர் மேஷத்துக்கு போயிட்டார். அதே போல ராகு பகவான் பார்த்துட்டீங்கன்னா மேஷத்துல இருப்பார், அவர் இப்ப மீனத்துக்கு வந்துட்டார். கேது பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாத்துல இருந்தார் இப்ப. அதனால நாம இப்ப சொல்லக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒரு வருடத்திற்கு முன்பு கிரகங்கள் வேற நிலையில் இருந்தது, இப்போ கிரகங்கள் வேற நிலையில் இருக்கு. நாம வெறும் சனி பயிற்சி மட்டும் சொல்லாம ராகு, கேது, குரு இவங்க எல்லாமே ஹோல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதை மட்டும்தான் நாம பார்க்க போறோம். அதனால இது உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு உபயோகமான ஒரு வீடியோ பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம சொல்லும்பொழுது அனைத்துமே உங்களுக்கு இந்த இரண்டரை வருட காலத்தில் நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முழுமையா பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏழரை சனி முடிந்து விட்டது. பல பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்கும். யார் யார் எப்படி என்ன, யார் நமக்கு உதவி செய்வாங்க, யார் நம்மளை பழி வாங்குவாங்க, எது நமக்கு சாதகமாக இருக்கும், தொழிலா குடும்பமா எல்லா விஷயங்களாக இருந்தாலும் நண்பர்களா உறவினர்களா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்துக்குமே ஒரு தீர்வு இந்த 7.5 வருஷத்துல உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நல்ல அனுபவத்தை கொடுத்திருப்பார். பேச்சை குறைச்சிருப்பார். யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற விதிகளை கொடுத்திருப்பார்.
ஏழரை சனி முடிந்தாலே ஒரு முற்றிலும் ஒரு ஞானியாக திகழக்கூடிய ஒரு அமைப்பு இருந்திருக்கும். அப்போ இந்த ஏழரை வருட காலங்கள் பட்ட கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டு. 7.5 வருஷம் என்ன கஷ்டங்கள் பட்டீங்களோ அது 2.5 வருஷத்தை திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது விதி. சனி பகவானுக்கு சிவபெருமானால கொடுக்கப்பட்ட ஒரு ஆணை. அதனால கண்டிப்பா அடுத்த 2.5 வருட காலங்கள் உங்களுக்கு நீங்க 7.5 வருஷத்துல என்னெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாமே நிச்சயமாக இந்த 2.5 வருஷத்துலேயே உங்களுக்கு நிச்சயமாக திருப்பி கொடுப்பார். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் நல்லாக இருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால இனி பயப்படாம நீங்க இருக்கலாம். அடுத்து சனியினுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடுகளோ குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தால் அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் வீட்டுல சனி இருக்கிறதுனால முயற்சிகள் கைகூடும், சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். பல முயற்சிகள் செய்தும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு தடையில்லாமல் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள், விஜய வீரியஸ்தானம் அதிகமாகிறது, தைரியங்கள் அதிகமாகிறது, இதெல்லாமே நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு 7ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ 9ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது பூர்வீக சார்ந்த சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகளை கொடுப்பார். பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனைகள் வரும், ஆனா அதற்கு நல்ல தீர்வையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் இவர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல வாடிக்கையாளர்கள் பிரச்சனைக்கு அப்புறம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 10ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால தீர்த்த யாத்திரைகள், அதுல தடை தாமதங்கள் வந்து மறுபடி விலகுவதற்குண்டான வாய்ப்புகள், கோவில் கட்டுமான பணி, தூக்கம் கொஞ்சம் குறைவது, அதிகமான பயணங்கள் இருப்பது, இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நிச்சயமாக உண்டு. அதுல மாற்றமே கிடையாது. பொதுவா தனுசு ராசிக்கு 7.5 வருஷம் போது ரொம்ப மைண்டெல்லாம் அப்செட் ஆகி நீ வாழ்வோமா வேண்டாமா, இவ்வளோ அவமானங்களா, இவ்வளோ பிரச்சனைகளா அப்படின்னு இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நடக்கும். இளைய சனி முற்றிலுமாக விலகி அவருடைய பார்வை, அவருடைய தாக்கங்கள் இதெல்லாமே நிச்சயமா குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளி சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.